வணக்கம் நண்பர்களே. இப்போது அண்ணாமலை களத்தில் இறங்கினே நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் அப்படியே பம்ம ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்டாலின் அப்படியே அதை ஒன்று கரெக்டாக பண்ணுவானுங்க, தப்போ ரைட்டோ. அப்படி பழனிசாமி ஆட்சியில் கம்பேர் டு பெஸ்ட்டுனாலும் ஏதாவது சொல்லி வரணும் அப்படின்ட்டு அது போராட்டம் பண்ணுவோம். அந்தளவுக்கு பழனிசாமி பண்ணல, அண்ணாமலை தான் பண்ணிட்டு இருந்தார். சரி, இப்போ இடையில வந்து இவங்க கொடுத்ததுனால அண்ணாமலை வேறு வேலை பார்த்துட்டு இருந்தார். இப்போ டெல்லி தெரிஞ்சுட்டாங்க. அதனால் இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து நம்மளும் மெயின் இதில் இப்போது ஏன்னா கொடுத்தாச்சு, உடனே மா தலைவர் இருக்கார் ரைட். அப்போது க களமாட போகிறோம். அவரும் சொல்லிட்டார், என்டோஸ் பண்ணிட்டார். ப எடப்பாடி வந்து முதலுக்கு என்டோஸ் பண்ணிட்டார். ஏன்னா இப்போ வந்து நமக்கு வந்து அவன் தப்போ ரைட்டோ அவன் கூட்டணி இன்டாக்டாக இருக்குன்னாக்கா அதை காலி பண்ணி ஆகணும். அப்போது அதை அண்ணாமலை தேவை. ஒரு பக்கம் விஜய் ஓட்டை பிரிச்சுட்டு போட்டோம், அதை பற்றினா பிரித்து போட்டோம். அங்கே காங்கிரஸ் சேர்ந்தால் ஃபுல் ஸ்வீப், இல்லைனாலும் இந்திய தலைமை கூட்டணி வந்துடும். ஆனால் என்ன மெஜாரிட்டிக்கு தான் இங்கே இழுபறிங்கிறாங்க. அப்படின்னு தான் ரொம்ப சந்தோஷம். டெல்லி பார்த்துப்பாங்க, நல்லது அந்த மாதிரி வந்தால். ஸோ இந்த கூட்டணி பூரா சென்னை உட்பட எல்லாமே. அதனால தான் பயந்துட்டு இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னு நாற்பது கோடியை அந்த மகளிருக்கு ஏற்கனவே சுயதொழில் கொடுப்பாங்க இல்லையா, அது ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்து எல்லோரும் டெய்லி முப்பது முப்பது குடும்பத்தை போய் பாருங்கள். அது ஒரு நாற்பது கோடி. யார் மக்கள் பணத்தை தண்டம் பண்ணுறான்? இவன் அஞ்சு லட்சம் கோடி கடன் வச்சு அதுக்கு மேலே எத்தனை லட்சம் கோடி குடும்பத்துக்கு போச்சு தர குடும்பம் தான் விடியல், மக்கள் விடியல் இல்லை. ஆனால் நாற்பது கோடி அப்போ எப்படி எல்லா பக்கமும் ஏதோ போட்டு அந்த பெண்கள் ஓட்டுக்கு மறுபடியும் அந்த இது பண்ணலாம், ஐநூறுரூவா கொடுத்து அந்த ஐம்பத்தி மூணாயிரம் மகளிரில் தமிழ்நாடு முழுக்க ஐநூறு ஐநூறுரூவா மாதம், அது என்ன கணக்கு இப்படி சொல்லி முப்பது பே குடும்பத்தை போய் பாருங்கள். அப்படி எப்படி அதாவது மக்கள் காசு எடுத்தேன் இந்த மாதிரி ஆட்சி தேவை. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா திருத்தணியில் அடித்தே கொள்றானுங்க அந்த பட்டாக்கத்தி வச்சு. இப்போ கோ கோவையில் நடந்திருக்கு ஒன்று. அப்புறம் திருப்பி இன்னொரு ஆளை ஒரு அடி அடிக்கிறான், சுருண்டு விழுகிறான் ஒரு மார்வாடி. எதுக்கு இந்த மாதிரிலாம் அசால்ட்டு நடக்குதுன்னு தெரியல. இப்போ இவன் வடக்கன் கிடக்கன் பானிபூரிக்காரன்னு சொல்லி அதை எங்கேயோ விதைச்சிட்டு அந்த கஞ்சா போட்டு இவங்க கூட கஞ்சா இருக்குது, கஞ்சா சுற்றுறவனுங்க ஏதோ பிரச்சனையில் பண்ணுறானுங்க. அது கோயம்புத்தூரில் ஒரு முஸ்லீம் ரெண்டு நபர் வந்து ஆட்டோ பேக்கில் வருது அப்படிங்கிறாங்க. அப்போ அவன் வேலை இல்லாமல் ஏதோ கூலி வேலை செய்கிறான் வாரத்துக்குன்னு அவன் இடிச்சிருக்காங்க பேக்கில் வந்து. அதை தட்டி கேட்டதுக்கு அவனை குத்துயிர் கொலையமாக அட்மிட் ஆகி இறந்து போயிட்டான். இப்போ ரெண்டு பேர் கைது, முஸ்லீம் நபர். இது இது என்ன எங்கே போகுதுன்னே தெரில. இந்த திராவிட மாடல்னு சொல்லி உளறி கொட்டிட்டு இவர் இதெல்லாம் தான் திராவிட மாடல்ன்ட்டு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கஞ்சா நடமாட்டம் இல்லைன்னு கொஞ்சம் கூட கூச்சமில்லாம சொல்கிற சுப்பிரமணியன்.